Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம், சூரியன் தனுசு ராசியில பிரவேசிக்கிறார். பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு நிமிடம் நாற்பது வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிமூணாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. இப்போ இந்த ராசியில ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் மார்கழி மாதம், ஆண்டாள் மாதம், இந்த மாசத்துல உங்களுக்கு எப்படி சார் இருக்கும் பார்க்கலாமா? மேஷ ராசிக்கு சூரியன் ஒன்பதுல வந்திருக்கார். மேஷ ராசியில தனுசு ராசியில வந்திருக்கார். காலபுருஷ தத்துவத்துப்படியும் பாக்யஸ்தானம் அது. உங்களுடைய பாக்யஸ்தானத்துல சூரியன் வந்திருக்கார். ஒரு ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒன்று வந்து மாசம் பலன் ஆரம்பிக்கும் போது கிரகங்கள் சூரிய ஹோரையில இருக்கா சந்திர ஹோரையில இருக்கா, எந்த ஒரு ராசியில கிரகங்கள் இருந்தா கூட அது சூரிய ஹோரையில இருக்கா சந்திர ஹோரையில இருக்கா அப்படின்னு பார்க்கணும். சூரிய ஹோரையில இருக்கிற கிரகங்கள் பகல்ல பலன் தரும், சந்திர ஹோரையில இருக்கிற கிரகங்கள் ராத்திரியில பலம் தரும். இது ஏன் அப்படின்னா உங்களுடைய வேலைகளை அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மாதம் மார்கழி மாசத்துல சூரியனும் குருவும் பகல் ராசிகள் ஆயிடுறது, பகல் கிரகங்கள் ஆயிடுறது. அப்போ சூரிய ஹோரையில் இருக்கு, உங்களுக்கு ரெண்டு வேலை நன்னா நடக்கும். ஒன்று வந்து உங்களுடைய உத்தியோகம், அதில் உயர்வு, ஜீவனம் அப்படின்னு வச்சுக்கலாம். உத்தியோகங்கிறத விட ஜீவனம், ஏன்னா வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்க, வயசானவங்க, அவங்களுக்கு குழந்தைகள், இவாளுக்கெல்லாம் ஜீவனம்ங்கிறது இன்னொருத்தரை நம்பி. ஸோ பொதுவாக ஜீவனம்னு வச்சுண்டா இந்த மாதம் குருவோட வீட்டில் சூரியன் இருக்கார், சூரியனோட நட்சத்திரத்துல குரு இருக்கார், பரிவர்த்தனை மாதிரி கிட்டத்தட்ட. அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமா நன்மை, உத்தியோகம், சொந்த தொழில், பாக்கி இதர வருமானங்கள், அதே போல வீடு மூலமா வருமானம் வரும். ஏன்னா மேஷராசிக்கு நாலாவது ராசி கடகராசி, அதனுடைய சந்திரன் குருவோட சேர்ந்திருக்கார்.
மாதம் ஆரம்பத்தில். அப்போது வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது தடங்கல்கள் இருந்தது கடந்த மாதங்களில், புது வீடு வாங்கலாம் அப்படின்னு யோசனைகள்லாம் இருந்தது அப்படின்னா அது செயல்படுத்துறதுக்கான மாதம். பொதுவாக மார்கழி மாதத்தில் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, கோயிலுக்கு போவாங்க, காலையில் பஜனை பாடுவாங்க, சாமிக்கான மாதம் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக இந்த மாதத்தில் கடவுளை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் செய்கிற எல்லா செயல்களுமே சக்ஸஸ் ஆகும். வரன் பார்க்கறது இந்த இதில் மேஷராசியில் திருமணத்துக்காக வரன் தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக வியாழக்கிழமையில முயற்சி பண்ணால் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வரன் வரும். இப்போ புதுசாக முயற்சி பண்ணுற மாதிரி மார்கழி மாதத்தில் வியாழக்கிழமையில முயற்சி பண்ணலாம். அது போக ஒரு வீட்டில் உடம்பு படுத்தல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கே கொஞ்சம் படுத்தல்கள், உடம்பு வியாதிகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம். ராகு இங்கே இருக்குது சார், சனி அங்கே இருக்குது சார், அதனால இப்படி செவ்வாய் நீச்சமாயிடுத்து, ராசிநாதன் நீச்சமாயிடுது, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜோசியரும் சொல்கிறா இல்லையா, இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக வழி சொல்லித்தரேன், காசு செலவு பண்ணாத வழி. பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலில் ஒரு குடம் தண்ணி கொடுங்க காலங்காத்தால போய் அபிஷேகத்துக்கு. அபிஷேகத்துக்கு நீர் கொடுத்தீங்கன்னா அது நல்லது, எல்லா தோஷங்களையும் போக்கும். திங்கக்கிழமை மாதிரி பால் கொண்டு கொடுக்கலாம். பால் கொண்டு கொடுக்கறது போன ஜென்மத்து ப்ராப்ளம் எல்லாம் ச சாஞ்சித கர்மான்னு சொல்லுவா, அதெல்லாம் சரி பண்ணிடும் பால் கொடுக்கறது. அதுக்கு அடுத்தது இன்னொரு பரிகாரம், ரொம்ப சிம்பிளஸ்ட் பரிகாரம். வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செடி கொடி மரம் எல்லாம் இருக்கும், அதுக்கு தண்ணி ஊற்றுவோம். அதுக்கு அடுத்தது பரிகாரம் பார்த்தீங்கன்னா நால்காலு விலங்குகள், முக்கியமாக மேஷராசிக்கு ஆடு. அப்போ ஆடு, அந்த ஆட்டுக்கு கெடுதல் பண்ணாமல் இருக்கும், ஆட்டுக்கு தீனி வைங்கோ. நால்கால் ஜீவன் பசுன்னு சொல்லுவா மொத்தமாக. பசுன்னா நாலு கால் விலங்குன்னு அர்த்தம், பட்சின்னா ரெண்டு கால் விலங்கு, அந்த பறவைன்னு அர்த்தம். அந்த மாதிரி பசுவுக்கு தீவனம் எந்த பிராணிக்கு வேணாலும், நாய்க்கோ பூனைக்கோ உங்களுக்கு என்ன இதுவாக இருக்கோ, எந்த மிருகத்துக்கு வேணாலும் நாலு கால் விலங்குகளுக்கு இந்த மாதம் நீங்கள் அன்னதானம், அந்த விலங்குகளுக்கு அன்னதானம் ஏதாவது அது என்ன சாப்பிடுமோ அது கொடுத்தா உங்கள் ரா உங்களுக்கான பல பிரச்சனைகள்லேருந்து விடுபடும். பொதுவாக இந்த மாதம் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் நன்னா இருக்குன்னு சொல்லலாம். எயிட்டி டெஃபினட்டாக எயிட்டி. தனிப்பட்ட ஜாதகம் நன்னா இருந்ததுன்னா நைன்டி பர்சன்ட். கிரகங்கள் கெடுதலாக இல்லை.
ஆறில் இருக்கிற ராகு மறைமுக இன்கம்மை கொடுத்துட்றார். நாலுல இருக்கிற செவ்வாய், ராசியாதிபதி செவ்வாய், அவருமே வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் எல்லாத்தையும் இது பண்ணி வச்சு விடுறார். என்ன பண்ணுங்க, உங்களுக்கு சனிக்கிழமையில வாய் திறக்காதீங்க. சனிக்கிழமையில வார்த்தைகளை விடுறது அல்லது புது முயற்சி பண்றது வேண்டாம், நன்னா இல்லை. ஏன்னா சனி லாபத்துல இருக்காருன்னு எல்லாரும் சொல்றா இல்லையா, பட் லாபம் இல்லை. ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் ஏதாவது வேஸ்ட் விரயம் வந்துடும், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றபடி எல்லா பிரிவினருக்கும், ஆண் பெண், வேலைக்கு போறவா, குழந்தைகள், வயசானவா, வீட்டில் இருக்கவா, சொந்த தொழில் பண்றவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் மிகச்சிறந்த நன்மைகளை தரும். உங்களுக்கான குலதெய்வ வழிபாடு நல்லது, உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு நல்லது. அப்படி குலதெய்வம் பக்கத்துல இருக்கு, இஷ்ட தெய்வம் பக்கத்துல இருக்குன்னா அந்த தெய்வத்துக்கு நீர் அபிஷேகம் பண்றதுக்கு நீர் எடுத்துன்னு போய் கொடுங்க. காலங்காத்தால குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா, பட்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் அபிஷேகத்துல சேர்த்துருவார். பால் வாங்க குடிக்க முடிஞ்சா பால் வாங்கி. மற்றபடி ரொம்ப நன்னா இருக்கு, பெருசா கெடுதல்கள் இல்லை. எந்த முயற்சியுமே குருவாரத்துல பண்ணுங்க, வியாழக்கிழமையில நன்மை அதிகமா இருக்கும். நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.